Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா ஃபிசிஷியன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முடக்குவாதம். ஸோ முடக்குவாதம் வந்தவர்கள் இல்லை முடக்குவாதம் உடையவர்கள் என்ன மாதிரியான உணவு முறைகளை எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ முடக்குவாதம் வந்தவர்களுக்கு வந்து தெரியும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன மூட்டுகள்லேருந்து பெரிய மூட்டுகள் வரைக்கும் வலி, வீக்கம் போன்றவை வந்து ஏற்படும். ஒரு நாள் ஒரு மூட்டில் வீ வலி வீக்கம் இருக்கும், மற்றொரு நாள் இன்னொரு மூட்டுக்கு வலி வீக்கம் வந்து பரவும். குறிப்பாக என்ன அப்படின்னா, காலை நேரங்களில் எழுந்தவுடன் அவங்களால பெட்லேருந்து எந்திரிக்க முடியாது. ஒரு மூட்டுகள் எல்லாம் ஒரு ஸ்டிஃப்னஸ் போன்றவை வந்து இருக்கும். ஸோ இந்த முடக்குவாதம் அப்படிங்கிறத வந்து சித்த மருத்துவத்தில் கீழ்வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் என்ன கீழ்வாயு, கீழ் அப்படின்னா ஜாயின்ஸ்னு அர்த்தம், அங்கே வாயு வந்து தங்குறது அப்படின்னா அதில் இது எதை சொல்கிறாங்க அப்படின்னா வலி கீழ்வாயு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம மேனேஜ் பண்ண, அதாவது கிளைமேட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப சில்னஸாக இருக்கும் பொழுது இதோட தொந்தரவுகள் வந்து அதிகரிக்கும். அப்போ குறிப்பாக என்ன அப்படின்னா, இரவு தூங்கும் பொழுது, தூங்கி எந்திரிக்கும் பொழுது வந்து அதிகமாக இருக்கும். கால்களை அந்த ஜாயின்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருகல் தன்மையாக இருக்கும். குளிர்காலம், மழைக்காலம் போன்ற காலங்கள்லையும் இந்த தொந்தரவானது அதிகரிக்கும். யூஸ்வலாக ஃபஸ்ட்டு ஒரு காய்ச்சல் மாதிரி இருக்கும், அதை தொடர்ந்து ஏற்படும். ஸோ இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர், தன்னுடல் தாக்கு நோய். ஸோ இது வந்துருச்சு, இப்போ நாங்கள் என்ன மாதிரியான உணவு முறையை எடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இது பார்க்க போகிறோம். ஸோ இதில் வாதத்தை அதிகரிக்கக்கூடிய உணவு முறைகள் வந்து எடுக்கக்கூடாது. ஸோ அப்போ வாதத்தை அதிகரிக்கக்கூடிய உணவு முறைகள்னா என்ன டாக்டர் அப்படின்னா, செரிமானத்திற்கு கடினமான உணவுகள் வந்து எடுக்கக்கூடாது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நிலத்திற்கு கீழ் விளையக்கூடிய காய்கறிகள் போன்றவற்றை எடுக்கக்கூடாது. அப்போ உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட் போன்று அந்த நிலத்திற்கு கீழ் விளையக்கூடிய காய்கறிகள் போன்றவற்றை வந்து அவாய்ட் பண்ணும். அதே மாதிரி நம்ம யூஸ்வலாக சொல்கிறது என்ன அப்படின்னா, மைதா போன்றவை செரிமானத்திற்கு கடினமான விஷயம். அந்த மாதிரி உணவு முறைகளையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். பச்சை அரிசி. ஸோ பச்சை அரிசி நல்லதானா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதில் சத்துக்கள் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அது சரியான ஜீரண மண்டலம் உடையவர்களுக்கு மட்டும்தான் அது ஏற்புடையது. ஸோ இந்த முடக்குவாதம் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் டைஜஷன் அவ்வளோ ப்ராப்பராக இருக்காது. அப்போ பச்சரிசி போன்ற உணவுகளை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அதை வந்து ட்ரிகர் பண்ணும், அதிக அளவில் வந்து ஏற்படுத்தும். ஸோ அதை அவாய்ட் பண்ணும். குளிர்ச்சி தரக்கூடிய உணவு முறைகளையும் அவாய்ட் பண்ணணும். உடலுக்கு உஷ்ணத்தை, வெப்பத்தை தரக்கூடிய உணவு முறைகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்போ இவங்க காலை முதல் இரவு வரை என்ன மாதிரியான ஒரு டயட் பேட்டர்னை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம்.
முதல்ல நம்ம சொன்ன மாதிரி என்ன அப்படின்னா, காலையில் எழுந்தவுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் வந்து இருக்கும். ஏன்னா அந்த இரவு முழுவதும் ஒரு தட்பகாலம் வந்து இருந்திருக்கும், குளிர்ச்சியாக வந்து இருந்திருக்கும். ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்திரிக்கும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் உஷ்ணமாக தேவை. ஸோ அப்போ என்ன அப்படின்னா முதல் வேலையாக காலை எழுந்ததும் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நல்லா ஒரு ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ வெது வெதுப்பான வெந்நீர் வந்து குடிக்கணும். அது முதல் இருக்க வேண்டிய விஷயம். அடுத்து காலை எழுந்தவுடன் மலம் கழிக்கணும். எதற்காக மலம் கழிக்கணும் அப்படின்னா, சப்போஸ் மலமானது காலையில் கழிக்கப்படாமல் அந்த மலக்குடல்ல ரொம்ப நேரம் தங்கி போய் இருந்தது அப்படின்னா அதுவும் இந்த முடக்குவாதத்தில் ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டராக இருக்கணும். அதனால மலம் கழிக்கணும். மலம் கழிப்பதற்கு உங்களுக்கு எனக்கு நார்மலாகவே காலையில் எழுந்தவுடன் மல மலம் கழிக்கிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா இரவு நேரங்களில் திரிஃபலா சூரணம் போன்றவை வந்து எடுத்துக்கொள்ளணும். அடுத்து காலையில் என்ன பானம் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா யூஸ்வலாக என்ன அப்படின்னா காஃபி, டீ டீ போன்ற பானங்களை வந்து முடக்குவாதம் இருப்பவர்கள் வந்து தவிர்க்கணும். ஏன் காஃபி, டீ போன்ற பானங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா இந்த காஃபி, டீ போன்ற பானங்கள் நமது செரிமான மண்டலத்தில் வந்து அந்த சத்துக்கள் உறிஞ்சப்படுறதை வந்து தவிர்க்கும். ஸோ யூஸ்வலாக இந்த தைராய்டில் வந்து டி ஃபோர்லேருந்து டி த்ரீயாக வந்து கன்வெர்ட் ஆகணும், அதுதான் ஒரு ப்ராசஸ். ஸோ அந்த உற்பத்தியையும் அந்த கன்வர்ஷனையும் தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த காஃபி டீக்கு இருக்குது. ஸோ அதனால் காஃபி, டீ போன்றவற்றை அவ அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு பால் வந்து எடுக்கணும். ஸோ சுக்கு பாலுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக சுக்குத்தூள். ஸோ சுக்குத்தூள் வந்து ஒரு இரண்டு கிராம் இல்லை ஒன்றரை கிராம் வந்து எடுத்துக்கணும். இதில் வந்து என்னென்னா பசும்பால், பசும்பால் வந்து நீர்த்துவமாக இருக்கிறது எடுத்துட்டு அந்த சுக்குத்தூள் அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி இனிப்பு வேண்டும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பனை வெல்லம் போடலாம், அதிக அளவில் இல்லை, கொஞ்சம் அந்த டேஸ்ட் வர அளவுக்கு. இல்லை டாக்டர் நான் அப்படியே குடிப்பேன் அப்படின்னா குடிக்கலாம். ஏன்னா இந்த சுக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரிமான மண்டலத்தை தூண்டும், உடல் உஷ்ணத்தையும் அதிகரிக்கும். அப்போ இந்த காலையில் இந்த பானத்தை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா அந்த ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு நல்லா கிளியர் ஆகிடும். அடுத்து காலை உணவாக நாங்கள் என்ன டாக்டர் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்லி. பார்லி அரிசியில் இந்த செலினியம் சத்து வந்து இருக்குது. அதனால காலை உணவாக நம்ம பார்லி கஞ்சி வந்து எடுத்துக்கலாம். பார்லி நீர் கிடையாது, பார்லி கஞ்சி. ஸோ யூஸ்வலாக பார்லி அரிசியை வறுத்துட்டு நம்ம நொய்க்கஞ்சி ஆட்டம் மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு நொய்க்கஞ்சி ஆட்டம், அதில் நமக்கு டேஸ்ட்டுக்கு வேணுமா அது ஓமம் எடுத்துக்கலாம். இன்னும் நமக்கு வந்து பயன் தரும் ஓமம், சீரகம், மிளகுத்தூள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா ஒரு பவுல் பார்லி கஞ்சி வந்து எடுக்கலாம். ஸோ இங்கே பார்லி எடுப்பதனுடைய பயன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் செலினியம் சத்து இருக்குது. இன்னொன்று வந்து அது கால்சியம், நார்ச்சத்து போன்றவை இருக்கும், அவங்களுக்கு இன்னும் பயன் தரும். அடுத்து மதிய உணவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி கூடின மாதிரி தான் அதிகமாக மாவு சத்து உள்ளது இல்லை கிழங்கு வகைகள் போன்றவற்றை வந்து அவாய்ட் பண்ணணும். யூஸ்வலாக இந்த கன்வர்ஷனுக்கு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ சில சத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்துக்கள். ஸோ இரும்பு சத்து அதிகமானாலும் பிரச்சனை. பட் யூஸ்வலாக rheumatoid arthritis பேஷண்ட்ஸ் அனிமிக்கா வந்து இருப்பாங்க, ரத்தச்சோகை இருக்கும். ஸோ அதை சால்வ் பண்ணுற மாதிரி நம்ம உணவுகளில் வந்து எடுத்துக்கலாம். உணவுகளில் என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை ஒரு குறிப்பிட்ட அளவில் எடுக்கலாம், நிறையா வந்து எடுக்கக்கூடாது. ஒரு சின்ன கப் அளவுக்கு வந்து கருப்பு கொண்டக்கடலை எடுக்கலாம். கீரை வகைகளை வந்து அப்படியே வந்து நம்ம கீரையாக சமைத்து உண்ணாமல் கீரைகள் வந்து சூப்பாக எடுக்கலாம். உணவு எடுப்பதற்கு முன் கீரைகளை வந்து சூப் வந்து எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இரும்புச்சத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் எடுப்பது வந்து இன்னும் வந்து பயன் தரும். முழு தானியம், அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைட்டிக் அமிலம் அதிகமாக இருக்கக்கூடியது வந்து அவாய்ட் பண்ணும். ஏன்னா இந்த ஃபைட்டிக் ஆசிடும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்வர்ஷனை வந்து இது பண்ணும். அப்போ ஃபைட்டிக் அமிலம் எதில் இருக்குது அப்படின்னா கோதுமையை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ ஃபுல் தானியமாக எடுக்கும் பொழுது அது சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். அந்த மாதிரி இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு நல்லா சாதம் சாதம் அதற்கு சம அளவு காய்கறிகள், மோர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வயிற்றுக்குரிய நல்ல பாக்டீரியா வந்து இன்னமும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். மாலை நேரங்களில் கண்டிப்பாக ஒரு சூப் எடுக்கணும். அதில் என்னென்ன சூப் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் சூப், முடக்கருத்தான் சூப், முருங்கை சூப். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப் ரொம்ப முக்கியம். ஸோ முடவாட்டுக்கால் அப்படிங்கிறது சிலர் இதை பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் வெஜிடேரியன், நாங்கள் நான்வெஜ் சாப்பிடணும். முடவாட்டுக்கால்ங்கிறது ஆட்டுக்கால் கிடையாது. நமது மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலைகளில் பாறைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு கிழங்கு வகை. ஸோ இந்த கிழங்கு வகையை கிழங்கு நம்ம எப்படி இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் நீளமாக கால் மாதிரி இருக்கும், அதில் நிறைய ரோமமாக வந்து இருக்கும். ஸோ பார்ப்பதற்கு வந்து ஆட்டின் கால் போல் இருக்கிறதுனால இதை முடவாட்டு கால் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த வெளியில் இருக்க ரோமங்கள் உள்ள கிழங்கு பகுதி மாதிரி இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம சூப்பாக வந்து மாலை நேரங்களில் எடுக்கலாம். அதே மாதிரி முடக்கருத்தான், முடக்கருத்தானும் நம்ம சூப்பாக எடுக்கலாம். முடக்கருத்தான் நல்ல ஒரு கைப்பிடி மிளகு, சீரகம், மஞ்சள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு தண்ணீரை மட்டும் வடிகட்டி எடுக்கலாம். முருங்கைக்கீரையும் வேக வச்சு தண்ணீரை மட்டும், இதில் எல்லாவற்றிலும் அந்த நீர்த்துவமாக இருக்கிறத மட்டும்தான் எடுக்கணுமே தவிர கீரைனா அந்த கீரையும் சேர்த்து சாப்பிட்றது அந்த மாதிரி விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணிடணும். அடுத்து இரவு நேர உணவாக நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னா இரவு நேரங்களில் செரிமானத்திற்கு ஏற்ற உணவுகள் வந்து எடுக்கணும். அந்த உணவு கூட ரொம்ப டிலே பண்ணி எடுக்காமல் ஒரு ஏழு மணிக்குள்ளாக எடுப்பது வந்து ரொம்ப ஒரு சிறந்த விஷயம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா என்ன சாப்பிடலாம்னா இட்லி, இடியாப்பம் போன்றவை, ஆவியில் வேக வைத்த உணவுகள், நம்ம கைக்குத்தல் அரிசியில் எதுனாலும் மாப்பிள்ளை சம்பா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிட்டரிசியாக வந்து சாப்பிடலாம். இந்த சிறுதானியம் முடக்குவாதம் உள்ளவர்கள் சாப்பிடலாமா அப்படின்னா கொஞ்சம் நம்ம அது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆக்சுவலாக வந்து இது நம்ம ஆட்டோ ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதில் வந்து கட் லீக்கேஜ் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளமும் இருப்பதனால் என்ன அப்படின்னா அந்த சிறுதானியம் பிரச்சனை கிடையாது. பட் நம்ம உடம்பு அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது செரிமானத்திற்கு ஏற்றதாக இருக்காது. குறிப்பாக கம்பு போன்ற உணவுகள் எடுக்கும் பொழுது நம்ம உடம்பு வந்து அதிகமாக குளிர்ச்சியாகும். அப்போ இன்னமும் நமக்கு அந்த முடக்குவாத தொந்தரவுகள் வந்து அதிகமாக ஆகும். கேழ்வரகு போன்றவை எடுக்கும் பொழுது அது என்ன பண்ணும்னா குடல்களில் ஈரத்துவத்தை வந்து உறிஞ்சிடும். ஸோ அப்போ மலச்சிக்கல் அப்படின்னு அவர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால சிறுதானியம் அப்படிங்கிறத நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நார்மலாக நம்ம இட்லி அந்த மாதிரி விஷயம் எடுக்கலாம். பட் கைக்குத்தல் அரிசியை கஞ்சியாக சாப்பிடாம இட்லி மாதிரியோ பிட்டவியலாவோ செய்து வந்து சாப்பிடலாம். இப்படியெல்லாம் சாப்பிடும் பொழுது நமக்கு கண்டிப்பாக இந்த முடக்குவாதத்துலேருந்து ஓரளவுக்கு ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல பயன் தரும். முடக்குவாதம் உள்ளவர்கள் நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னா சாப்பிடலாம். ஆனால் எந்த மாதிரியான விஷயம் அப்படின்னா யூஸ்வலாக இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த பாலியோ டயட், அப்புறம் keto diet, low carb diet இதெல்லாம் முடக்குவாதத்திற்கு இன்னமும் ஈஸியாக ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு இதாகும். ஆனால் அதற்கு முன்னாடி உங்களுடைய சிறுநீரகம் சீராக செயல்படுகுதா, கல்லீரல் சீராக செயல்படுதான்னு பார்த்துட்டு தான் வந்து இந்த டயட்டை ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா ஃபாலோ பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த நம்ம யூஸ்வலாக சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த செலினியம் போன்ற விஷயங்கள்லாம் அசைவ உணவு, மீன், குறிப்பாக மத்தி மீன், இந்த மாதிரி மீன்களில் வந்து செலினியம் கண்டென்ட் நமக்கு இருக்குது. அதனால எடுக்கலாம். ஆனால் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் தான் அந்த டயட்டை ஃபாலோ பண்ணுமே தவிர நான் முன்னாடி சொன்ன டயட் மாதிரி நம்ம தன்னா தன்னிச்சையாக வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. அடுத்து இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் சத்து. ஜிங்க் சத்துள்ள உணவுகள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ ஜிங்க் சத்துள்ள உணவுகள் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணி விதையில் வந்து இருக்குது. ஸோ நான் பூசணி விதையை வந்து நார்மலாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ளாக்ஸ் சீடில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. அப்போ நார்மலாக காலையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட், பம்கின் சீட் இது ரெண்டும் சேர்ந்த கலவையை வந்து வகைக்கு ஒவ்வொன்றும் ஒரு ஸ்பூன் காலையில் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த சத்துக்கள் வந்து கிடைக்கப்படும். அது மாதிரி vitamin B six, vitamin B twelve போன்ற சத்துக்கள் இருக்கிற உணவு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் ஆனாலும் சரி, இல்லை இந்த மாதிரி முடக்குவாதம் ஆனாலும் சரி, விட்டமின் டி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த விட்டமின் டி கூடிய மெயின் சோர்ஸ் என்ன அப்படின்னா நேச்சுரல் சோர்ஸ் அப்படிங்கிறது சூரிய ஒளி தான். முடக்குவாதம் இருப்பவர்கள் தினமும் ஒரு காலை வந்து ஒரு ஏழு மணியிலிருந்து ஒரு எட்டரை இல்லைன்னா ஒன்பது மணி, அதாவது ரொம்ப வெயில் இல்லாத டயத்தில் ஏழரை மணிலேருந்து ஒன்பது மணி வரை ஒரு அரை மணி நேரமாவது வெயிலில் வந்து எக்ஸ்போஸ் ஆகணும். ஸோ எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது அவங்களுக்கு விட்டமின் டி கிடைக்கும். ஸோ விட்டமின் டி நமக்கு உடம்புக்கு இயற்கையாக கிடைத்தது அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி மற்ற ஆட்டோ இம்யூன் டிஸார்டரும் வராது. முடக்குவாதத்துலேருந்தும் ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தூக்கம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சரியாக தூங்காமல் இருந்தோம் அப்படின்னா கார்டிசோல் ஹார்மோன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்கத்தை வந்து நம்ம முழுமையாக நல்ல இரவு நேரத்தில் தூங்கணும் அப்படின்னா தைராய்டு நோய் அப்படின்னு வராது. இன்றைக்கி நிறைய நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறவங்களுக்கு தைராய்டு வருவதற்குரிய காரணம் என்ன அப்படின்னா ரத்தத்தில் அவங்களுடைய கார்டிசோல் லெவல் அதிகமாக இருப்பது. அது மாதிரி ரத்தத்தில் இன்சுலின் லெவலும் அதிகமாக இருக்கக்கூடாது. மாவுச்சத்துள்ள உணவுகள் அதிகமாக எடுக்கும் பொழுதும் ரத்தத்தில் இன்சுலின் ஸ்பைக் ஆகும், அதுவும் நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதே மாதிரி பித்த நீர் சுரப்பு வந்து சீராக இருக்கணும். பித்த நீர் சுரப்பு நமக்கு நார்மலாக இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இல்லை, தினமும் காலை எழுந்தவுடன் மலம் கழிக்கிறாங்களோ அவங்களுக்கு ம பித்த நீர் சுரப்பு சீராக இருக்கணும். ஸோ இது மூன்றும் சீராக இருந்ததுன்னா அந்த தைராக்சின் ஹார்மோனோட செக்ரீஷன் சீராக இருக்கும். கன்வெர்ட் ஆகிறதுக்கு மேல் சொன்ன உணவுகள் வந்து ஃபாலோ பண்ணணும். அதேமாதிரி இது வர இதை வந்து எந்ததெல்லாம் இதை கெடுக்கும், இந்த கன்வர்ஷனை ப்ரொடக்ஷனை கெடுக்கும் அப்படின்னா நிறைய மருந்து மாத்திரைகள், குறிப்பாக தேவையில்லாமல் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிட்றது, அல்சருக்கு நம்மளாம் மெடிசன்ஸ் வாங்கி சாப்பிட்றது போன்ற விஷயங்கள் இந்த மாதிரி கன்வர்ஷனை வந்து அவாய்ட் பண்ணும். ஸோ முடக்குவாதம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நோய் தான். வாழ்நாள் முழுவதும் மருந்துகளோ ஸ்டீராய்ட்ஸோ உட்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உணவியல் முறையையும் வாழ்வியல் முறையையும் நாம் சீராக பின்பற்றும் பொழுது. நன்றி.